அனைவருக்கும் வணக்கம். பூஜையின் போது கோவில் மற்றும் வீடுகளில் மணி அடிப்பது ஏன் என்பது பற்றி பார்ப்போம். மணி அடிப்பது என்பது துர்தேவதைகளை விரட்டுவதற்காக என்று பெரியோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. பூஜையின் போது மணியை அடிப்பதற்கு முன்பாக அகமார்த்தம் து தேவனாம் கமனார்த்தம் து ரஷசாம் கண்டாரவம் கரோம் யாதவ் தேவதாக்வான லாஞ்சனம் என்ற மந்திரத்தை சொல்வார்கள். தீய சக்திகள் விலகி இறை சாந்தியம் இந்த இடத்தில் பெருகட்டும் என்பது இதன் பொருள். மணி அடிப்பது என்பது அதற்காக மட்டுமல்ல, பூஜையின் போது நமது மனம் அங்குமிங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். இந்த முக்கியமான தருணத்திலாவது இறைவனின் பால் நமது மனம் ஒன்ற வேண்டும் என்பதற்காகவே மணி ஓசையை எழுப்புகிறார்கள். தீபாராதனையின் போது மணி ஓசை எழுவதால் நாம் அனாவசிய பேச்சுக்களை நிறுத்தி இறைவனின் பால் நமது சிந்தனையை செலுத்துகிறோம். மணி ஓசை கேட்டதும் நம்மையும் அறியாமல் நமது கரங்கள் இறைவனை தொழுகின்றன. சிந்தனையை ஒருமுகப்படுத்துவதற்காக மணி அடிக்கப்படுகிறது என்பதும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய கருத்து. நைவேத்தியம் செய்யும் போது கண்டிப்பாக மணி ஓசையை எழுப்ப வேண்டும் என்கிறது சாஸ்திரம். மணி ஓசையை கேட்டதும் இறைவன் ஓடோடி வந்து நமது காணிக்கையை ஏற்றுக்கொள்கிறான். மணி ஓசையினால் நமது சிந்தனையும் ஒருமுகப்படுகிறது. சிரத்தையோடு இறைவன் பால் நமது கவனமும் செல்கிறது. சிரத்தையுடன் கூடிய பக்தியைத்தான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். நைவேத்தியம் தீபாராதனை நேரங்கள் தவிர வெறுமனே மணியை அடிப்பதும் தவறு. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.